வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ரெண்டு விடயங்கள் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த வடபகுதியில் ஒரு ஆசிரியர் ஒருவருடைய அந்தரங்க வீடியோக்கள் வந்து இணையதளங்களில் வந்திருப்பதான செய்தி ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து ஒரு திருமணமான பெண் ஒருவரை வந்து வாகனத்தில் பிடிச்சி ஏற்றியது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இது ரெண்டு விஷயங்களும் வந்து பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்த ரெண்டு விடயங்களையும் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருகிற சகோதரர் சகோதரிகள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ளவாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க. வீடியோ தேவையில்லைன்றவங்க வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. முதலாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய இலங்கையில் வந்து இடம்பெற்ற விஷயமாக இருக்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆசிரியர், அது ஒரு பிரபலமான பெண்கள் பாடசாலையில் வந்து அவங்க படிப்பிக்கிறாங்க. குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க. கர்ப்பமாக இருப்பது மட்டுமில்லாமல் அவங்க வந்து திருமணமாகி இப்போ ஒரு வருடங்களுக்கு மேலே தான் ஆகிறது. இந்த குறிப்பிட்ட ஆசிரியரனுடைய அந்தரங்க வீடியோ வந்து சிங்கள இணையதளத்தில் வந்து அந்தரங்க சிங்கள இணையதளத்தில் வெளியாகி இருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பிட்ட ஆசிரியர் திருமணம் முடிப்பதற்கு முன்னர் தன்னோடு பாடசாலையில் வந்து ஒன்றாக படித்த ஆண் ஒருவரை வந்து காதலிச்சிருக்கிறாங்க. குறிப்பிட்ட நபர் வந்து மோசமான நடவடிக்கைகள், அது மட்டும் இல்லாமல் தவறான வழிகளில் சென்றதன் விளைவாக அந்த காதல் வந்து முறிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பின்னர் வந்து பார்த்தீங்க சொன்னால், இந்த ஆசிரியைக்கு 2021ஆம் ஆண்டில் வந்து ஆசிரியர் வேலை கிடைத்திருக்கிறது. பின்னர் வந்து இந்த ஆசிரியைக்கு வந்து திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருமணம் நிச்சயிக்கப்படுகின்ற பொழுதும் அந்த திருமணத்தை வந்து அந்த முதல் காதலன் வந்து குழப்பியிருக்கிறார். இது தொடர்பாக போலீஸ் நிலையம் வரையும் போய் போலீஸ் நிலையத்திலிருந்து அந்த வழக்கு நடைபெற்று நீதிமன்றத்தில் அதுக்கப்புறமாக அந்த வழக்கு முடிஞ்சிருக்கிறது. குறிப்பிட்ட அந்த முன்னாள் காதலன் என்ன செஞ்சாங்க சொன்னால், 2023ஆம் ஆண்டு வந்து கனடாவுக்கு சென்றிருக்கிறாரு. அதுக்கப்புறமாக இந்த பெண்ணுக்கு வந்து திருமணம் பேசி நிச்சயிக்கப்பட்டு திருமணம் முடிஞ்சிருக்கிறது. இப்பொழுது அந்த பெண் வந்து ஒரு நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. இந்த ஆசிரியனுடைய அந்தரங்க வீடியோ வந்து சிங்கள இணையதளம் ஒன்றில் வெளியாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதேவேளை இந்த அந்தரங்க காட்சிகளை வந்து முன்னாள் காதலன் தான் வந்து இதனை வந்து வெளியிட்டிருக்கலாம், அதல்லது இந்த திருமணத்தை வந்து தன்னுடைய திருமண வாழ்க்கையை, தன்னுடைய இல்லற வாழ்க்கையை வந்து குழப்பதற்க செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் நிலையத்தில் வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வீடியோ ஒரு தனிப்பட்ட ரீதியில் இருக்கின்ற பொழுது, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த காதலன் காதலியாக இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட ஆணும் சரி அந்த குறிப்பிட்ட பெண்ணும் சரி, உண்மையில வந்து இது வீடியோ எடுப்பது வந்து சட்டப்படி பிழை.
அதை மீறி எடுத்துக்கொண்டு அந்த குறிப்பிட்ட நபர்களை வந்து பிளாக்மெயில் பண்ணுவது, இப்படியான விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதை வந்து நீங்கள் கொண்டு இணையதளத்தில் நீங்கள் போடுறீங்கன்னு சொன்னால் நார்மலாக சைபர் கிரைமுக்கு வந்து இது கம்ப்ளைண்ட் பண்ண, இப்போ நீங்கள் இது போலீஸ் கம்ப்ளைண்டாக இருக்கிறது, இது போலீஸ் வந்து சைபர் கிரைமில் வந்து கேட்கும். இது வந்து எப்படி எந்த ஐடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து எங்கேருந்து இந்த இது வந்து வெளியாகி இருக்கிறது, அந்த பாஸ்வேர்டு ஐடி பாஸ்வேர்டு எடுத்து இப்போ ஒரு மொபைலில் இருந்து அதை அப்டேட் பண்ணப்பட்டிருந்தால் மொபைலுடைய இஎம்ஐ நம்பர் இருக்கும், அந்த ஐஎம்ஐ நம்பரை வச்சு பிடிக்கலாம். இல்லது இணையதளத்தினுடைய ஒரு அட்ரஸ் இருக்குன்னு சொன்னால், ஐபி அட்ரஸ் இருக்குன்னு சொன்னால் அந்த அட்ரஸை வச்சு இது எங்கேருந்து வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லி போலீசார் கட்டாயம் பிடிப்பாங்க. சைபர் கிரைமில் வச்சு பிடிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சைபர் கிரைம் அதை இலங்கையில் இருக்கிற சைபர் கிரைம் சரியாக செய்கிறதா அப்படிங்கிறது தெரியாது எனக்கு, அது சம்மந்தமாக தெரியாது. ஆனால் இப்போ புலம்பெயர் தேசங்கள் எப்படியான ஒரு விஷயம் வந்து இடம்பெற்றிருந்தால் நிச்சயமாக சைபர் கிரைமில் வந்து நாங்கள் அதை இன்ஃபார்ம் பண்ணோம்னு சொன்னால் சைபர் கிரைம் வந்து குயிக் கண்டுபிடிப்பாங்க. இப்போ போலீஸ் நாங்கள் போயிட்டு ஒரு விஷயத்தை நாங்கள் கம்ப்ளைண்டாக கொடுக்குற பட்சத்தில் வந்து அவங்க உடனடியாக பிடிப்பாங்க. குறிப்பிட்ட நபர் மீது, அதாவது இணையதளங்களில் வந்து வீடியோ இப்படியான வீடியோங்கள் வந்து பரப்புகின்ற போது அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படும். அதுக்கு நாட்டின் சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி நாட்டு சட்டத்தின்படி அந்த விஷயங்கள் வந்து இடம்பெறும். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ஒரு புறம் இருக்க, நீங்கள் ஒருவரோடு நீங்கள் தனிப்பட்ட ரீதியில் இருக்கின்ற பொழுது எதுக்காக வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்ற விஷயம் புரியலை. சரி, அதை எடுத்த நீங்கள் உங்களை நம்பித்தான் அந்த குறிப்பிட்ட பெண்ணும் வருகிறாள். அந்த பெண்ணுக்கு மீது, பெண் உங்கள் மீது அவ்வளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சு தான் வர்றாங்க. அதை விட நீங்கள் காதலிக்கிறீங்க. உண்மையாக நீங்கள் காதலிக்கின்ற ஒருவராக இருந்தால் இவ்வாறான விஷயங்களை வந்து யாருமே செய்ய மாட்டீங்க. அப்போ நீங்கள் காதலிச்சது வந்து பொய்யாக இருக்கிறது, அந்த பெண்ணினுடைய உடலை அடையணும் என்றது அவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அப்படியானவர்கள் இந்த விஷயங்கள் வந்து கூடுதலாக செய்வதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. நான் என்னுடைய பார்வையில் உண்மையாக காதலிக்கின்ற ஒரு ஆண் அப்படி செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி உண்மையாக காதலிக்கிற பெண்ணும் அப்படி செய்ய மாட்டாங்க. ஆக உங்களுடைய நோக்கம் அந்த பெண்ணை அடைவது அப்படின்றதுதான். அது முந்தைய காலத்து காதல்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இன்றைய பார்க்குறோம், நாளை ஹலோ சொல்கிறோம், காய் சொல்கிறோம். அதில் அது வந்து உடனே காய் ஹலோ சொல்லி நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ பகிர்ந்திருக்கிறோம். அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் இந்த சுவிஸில் நடந்த விஷயம், ஒரு நாள்லேயே வந்து காய் ஹலோ சொல்லி அடுத்த நாள் எல்லாம் சொல்லி உடனே வந்து வீடியோ கேட்குற விஷயங்கள் எல்லாமே வந்து நாங்கள் சமூக வலைத்தளங்கள் நிறைய பார்க்குறோம். ஆனால் இந்த குறிப்பிட்ட அந்த பெண் ஒரு ஆசிரியராக இருக்கிறாங்க, அவங்க ஒரு இல்லற வாழ்க்கைக்கு போயிட்டாங்க, இன்னொரு திருமணம் முடிச்சிட்டாங்க, அவங்க கர்ப்பிணியாக இருக்கின்ற பொழுதும் இந்த விஷயங்களை வந்து குறிப்பிட்ட ஆண் வந்து உண்மையாக காதலிச்சிருந்தா குட் பை சொல்லிட்டு போனதோடையே வந்து எல்லாவற்றையும் அழிச்சு போட்டு உடனடியாக அடுத்த கட்டத்துக்கு வந்து குறிப்பிட்ட ஆண் வந்து போயிருப்பார். ஆனால் இப்படியான விஷயங்களை வந்து ஏன் செய்தார் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. யாராவது இப்படியான விஷயங்களை வந்து தயவு செஞ்சு செய்யாதீங்க. அது வந்து அந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய வாழ்க்கையை பாதிக்கும். அதனால வந்து அதுக்கப்புறமா அந்த பெற்றோருடைய வாழ்க்கை, அதுக்கப்புறம் சகோதர சகோதரிகள் இருந்தால் அந்த அவர்களுடைய வாழ்க்கை, நாளை பிறக்க போகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பாதிக்கப்படும். அது மாதிரி நான் ஒரு இணையதளத்தில் போடுகின்ற பொழுது இணையதளங்களை பார்ப்பவர்கள் வந்து அந்த வீடியோக்களை பார்ப்பவர்கள் அவர்களுடைய உறவினர்கள் யாராவது தெரிஞ்சால் அவர்கள் அந்த வீடியோக்களை பார்ப்பாங்க. இப்படி நிறைய பிரச்சனை. இப்படியான விஷயங்களை வந்து தயவு செய்து செய்யாதீங்க. அப்படி செய்கிறது வந்து உண்மையாக ஒரு அழகான விஷயம் இல்லை என்னை பொறுத்தவரை. என்னன்னு சொன்னால் இப்படியான விஷயங்களை வந்து செய்யக்கூடாது. அதாவது நாளைக்கு உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்கலாம், அல்லது வந்து உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கலாம், உங்களுக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க. அந்த விஷயத்தை வந்து உங்களுடைய மனைவியினுடைய ஒரு அந்தரங்க வீடியோக்களோ அல்லது நாளைக்கு உங்களோட பிள்ளையுடைய அந்தரங்க வீடியோ அல்லது உங்களோட சகோதரியுடைய அந்தரங்க வீடியோக்களோ இப்படி வருகின்ற பொழுது உங்களுடைய மனம் எப்படி பாடுபடும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன். அதே போல் இன்னொரு வீடியோ ஒன்று வெளியாகி இருந்தது. அதே வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண் ஒருவர் வந்து காதலிச்சிருக்கிறாங்க. அதுவும் எங்களுடைய யாழ்ப்பாண பகுதிகள் தான் இடம்பெற்ற விஷயம். காதலிச்சது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட பெண்மணி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. இது எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால் தெல்லிப்பளை இளவாலை பகுதியில் வந்து இளவாலை சந்தியில் நடந்த விஷயம். இந்த வீடியோ நீங்கள் நார்மலாக பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து 22 வயது யுவதி ஒருவர் வந்து பூநகரி கௌதாரிமுனை பகுதியை சேர்ந்த 22 வயது இளைஞனும் வந்து கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் வந்து திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இருவருமே வந்து பெண் வீட்டாருக்கு பயந்து அவங்க ஒளிச்சிருந்ததாக சொல்லப்படுகிறது. இதுக்கு பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் வந்து இளவாலை போலீஸ் நிலையத்துக்கு சென்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறித்த பெண் வீட்டார் வந்து யுவதியை வந்து பிரிப்பதற்கு வந்து முயற்சிகள் வந்து செய்த பொழுதும் அதில் வந்து அவர்களுக்கு விருப்பம் இல்லை. இதில் வந்து பெண்ணுக்கு வந்து 18 வயது நிறைவடைந்திருந்தாலும் இருவரையும் வந்து பிரிக்க முடியாத நிலையில வந்து அந்த போலீசார் வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க, இவர்களை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து அதனை கடந்து போயிருக்கிறாங்க. ஆனால் பெண் வீட்டார் வந்து கட்டாயத்தின் பேரில் வந்து அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படுறது. இந்த வழக்கு வந்து மல்லாகம் நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்கிறது. வழக்கை விசாரித்த மல்லாக நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், திருமண வயது வந்து விட்டால் அவர்களை வந்து நாங்கள் பிரிக்க முடியாது, அவர்களுடைய விருப்பம் போல வந்து சேர்ந்து வாழலாம் என மல்லாகம் நீதிமன்றம் வந்து தீர்ப்பளிச்சிருக்கிறது. இவ்வாறான இந்த பின்னணியில வந்து இந்த வழக்கு நிறைவடைந்து வருகின்ற பொழுது பிற்பகல் 4:37 மணி அளவில் வந்து பெண்ணினுடைய சகோதரன் உள்ளிட்டோர் அந்த ஒரு குழுவாக வந்து அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை வாகனத்தில் ஏற்றி கடத்தி சென்றதாகவும், இந்த நிலையில வந்து குறித்த பிரச்சனையை வந்து தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட இளைஞனுக்கு வந்து அடிச்சிருக்கிறார்கள். அவர் வந்து ஆதார வைத்தியசாலையில வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார் சொல்லியும் விசாரணைகள் மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுறது. இது சம்பந்தமான வீடியோக்களும் வந்து சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருக்கிறது. எங்களுடைய நாட்டில் நிறைய விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு பின்னாடி என்ன நடக்கிறது, என்ன விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இப்போ இந்த கைபேசி உலகம் கையில் வந்த பிரச்சனை, இணைய பிரச்சனை, இதெல்லாம் அடிப்படை காரணங்களாக எல்லாம் சினிமா பாணியில் நடக்கிறது. சினிமாவினுடைய மோகம், இளைஞர் சமுதாயம், காதலை பிரிக்கிறது என்று சொன்னால் குறிப்பிட்டவர்கள் இருவருமே வந்து கணவன் மனைவியாக 2 வருடம் வாழ்ந்திருக்கிறார்கள். இதுக்கப்புறமாக அவர்களை பிரித்து அவர்களை வந்து அந்த ஆணை வந்து வேறு இடத்தை திருமணம் செய்வதோ அந்த பெண்ணுக்கு வந்து வேறு இடத்தை திருமணம் செய்வதோ வாய்ப்புகள் இல்லை. இல்லை அந்த பெண் வந்து தவறான ஒரு முடிவு எடுக்கலாம், அந்த ஆண் வந்து தவறான முடிவு எடுக்கலாம். ஒன்றில் நீங்கள் காதலிக்கின்ற பொழுது பிரித்து விட்டுருக்கணும். அவர்கள் இருவருமே வந்து பதிவு திருமணம் செய்து வாழ்கின்ற பொழுது அவர்களை வந்து பிரிக்க போவது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் உண்டு. நான் வந்து இதில் வந்து காதலர்களுக்காக தப்பு சொல்லலை. அவர்கள் வந்து பெற்றோருடைய கட்டுப்பாடு என்ன, குடும்ப கட்டுப்பாடு என்ன, தங்களுடைய சமுதாயத்தினுடைய கட்டுப்பாடு என்ன, அதுக்கு அடிப்படையில் இருக்கணும். பிள்ளைகள் அதை மீறி காதலிக்கிறார்கள்னு சொன்னால் இன்றைய காலத்தில் வந்து எல்லாமே காதல் அப்படின்றது எல்லா இடமே வந்து இப்போ பொதுவாக வந்து விட்டது. பெற்றோரை காதலிச்சு கல்யாணம் செஞ்சிருப்பாங்க, அவர்கள் பிள்ளைகளுடைய காதலை ஏற்றுக்கொள்கிற விஷயங்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்கிறது. இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல. யாராவது தெரிஞ்சவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இப்படியான காதல்கள் பிரிப்பது மட்டுமில்லை, நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு சினிமா பாணியான கடத்தலாக இருக்கும். நான் முடிஞ்ச நான் வீடியோ உங்களோட இதில் இணைச்சு அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த பெண்ணை கடத்திய விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். குறிப்பிட்ட பெண் வீட்டார் தான் இது சம்பந்தமாக யோசிக்கணும். நாளைக்கு அவருடைய பிள்ளைக்கு வந்து இன்னொரு திருமணம் செஞ்சு கொடுக்கலாமா, கொடுக்க முடியாதா, அதுக்கப்புறம் பெண்ணினுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கணும். பார்க்கலாம். இது சம்பந்தமான வேறு வீடியோக்கள் கிடைச்சா அல்லது இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை வந்து நான் வரவேற்கிறேன். நன்றி, சந்திப்போம்.